ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகாபரிவானுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய தமிழ் குரோதி தமிழ் புத்தாண்டு பலன். 12 ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொதுவான பலனை கொடுக்க போறோம். தொடர்ந்து நம்ம குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம், அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் பண்றீங்க, நிறைய பேர் நிறைய எனக்கு ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி வரப்போகுது, இந்த வருஷத்துல 12 ராசிக்கும் எப்படி யோகமா கொடுக்க போறாரு, இதுல ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் எடுக்க போறோம். பொதுவாக இந்த வருஷம் என்னதுல பிறக்குது, விருச்சக லக்னத்துல இந்த வருஷம் பிறக்குது. ராசி என்ன ராசி, மிதுன ராசி, மிருகசீரத்துல பிறக்குது. பொதுவா பாருங்க, 8வது ராசியில இந்த வருஷம் பிறக்குதுங்க. காலபுருஷனுக்கு விருச்சக லக்னத்துல எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உலக ரீதியில நிறைய விஷயத்த பார்க்கலாம். செவ்வாய் ராஜா வராரு, சனி பகவான் மந்திரியா வராரு. செவ்வாய்னா நெருப்பு கிரகம். அப்ப நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்த உலக ரீதியில பார்க்கலாம். பூகம்பம், போலீஸ், ராணுவம், நிறைய விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட தடைகள், இது எல்லாமே இந்த வருஷத்துல பார்க்கலாம். இதான் இந்த வருஷத்துல பஞ்சாங்கத்துல குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா குரோதி தமிழ் புத்தாண்டு, குரோதிலே பேர் இருக்கு பாருங்க, அது பேரே ஆக்ரோஷமான பேரு. அப்ப பஞ்சாங்கத்துல என்ன குறிப்பிட்டாங்கன்னா நிறைய விஷயங்கள் நடக்கும், மழை தேவையான மழை பெய்யாது அப்படின்னு பஞ்சாங்கத்துல கொடுத்திருக்காங்க. அது உலகத்துக்கு கொடுத்திருக்காங்க. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் என்ன ஒரு பலனை கொடுக்க போறாரு இந்த வருஷத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டுங்கிறது பாருங்க, இந்த பொதுவா தமிழ் புத்தாண்டுங்கிறது எந்த கிரகத்தை வச்சு மையமா இருப்பாங்க, 4 கிரகத்தை வச்சு மையமா இருப்பாங்க. குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இதுதான் ஒவ்வொரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகம். இந்த கிரகத்தை மையமா வச்சுதான் இந்த பொது பலனை எடுப்பாங்க. இந்த வருஷம் இப்படி இருக்கும், இதுல நல்லா இருக்கும் இந்த ராசிக்குன்னு சொல்லுவாங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல இன்னொரு ஸ்பெஷலான ஒரு பலன் எடுக்க போறேன்னா, இந்த 4 ராசி சொன்னேன் பாத்தீங்களா, குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இது போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு விதம் பலனை நம்ம எடுக்க போறோம். அது இல்லாம இந்த வருஷத்துக்கு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன் இருக்க போகுது இந்த 12 ராசியும், இதை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி.
அப்ப தனுசு ராசியில பிறந்தா உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? பயங்கரமான சிந்திக்கிற குணம் தனுசு ராசியை மட்டும் இருக்கும். பயங்கரமா சிந்திப்பாங்க, பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க, ஏதாச்சும் மைண்டை போட்டு திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க. நல்ல ஒரு புத்திசாலியான குணம் இருக்கும் தனுசுட்ட பிறந்துட்டாவே. யாருங்க அதிபதி? குரு பகவானுங்க. எங்க போனாலும் நம்ம ஒழுக்கமா இருக்கணும், நம்ம கௌரவமா இருக்கணும், நம்ம அந்தஸ்தா இருக்கணும்னு சொல்லி என்னதான் மைண்ட்ல ஓடும். தனுசுல பிறந்தா இந்த மைண்ட் அப்படியே அவங்கள்ட்ட இருக்கும். பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய கேரக்டர் தான் தனுசு ராசி. தன்மானத்தோட இருப்பாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. தனுசு ராசியை பிறந்தா தன்மானம் இருக்கணும். இவர் இப்படிப்பட்டவர்னு சொல்லி கெட்ட பேர் எடுக்க மாட்டார், நல்ல பேர் எடுத்து வச்சிருப்பாரு. உங்களுடைய குடும்பத்துல, ஃபேமிலியில இவரா ஊர் உலகத்துல கேட்டு பாருங்க, தனுசு ராசி இவர் நல்ல ஒரு மனுஷன் அப்படிங்கிற பேர் அந்தஸ்த கௌரவத்தை தேடி போக மாட்டாங்க, உங்களை தேடி வரும் தனுசுனா இதான் தனுசு லக்னம், தனுசு ராசி. இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு ஒழுக்கமான இருக்கும், ஒரு குடும்பத்துக்காக ஒரு வாழ்வா இருக்கும். குடும்பத்தை எடுத்து தாய் தந்தை மாதிரி இருந்து பார்க்கக்கூடிய நபர்கள் தனுசு ராசி என்பவர்கள். பூர்வீகத்தை விட்டு வசிக்கக்கூடிய நபர்கள் தனுசு ராசி என்பவர்கள். பொறுமையான குணங்கள் எல்லாமே இந்த கல்வி நிறுவனம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு பண்றது, கமிஷன் சம்பந்தப்பட்ட ஈடுபாடு பண்றது எல்லாமே பாருங்க தனுசு ராசி என்பவர்கள் கண்டிப்பா வருவாங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன், குரோதி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார். தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு பாருங்க, நிறைய பேர் தனுசு ராசி என்பவர்கள் நமக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே தனுசு ராசிக்காரங்க தாங்க. நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்திருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்ததும் தனுசு ராசி என்பர்கள். ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுக்குறாங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்முடைய சேனலை பார்த்தாங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் மறையணும், அதான் எங்களுடைய நோக்கமே. யாருமே இந்த கலியுகத்துல கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். எப்ப அந்த கர்ம வினை வேலை செய்யும்? அதான் திசா புத்தி. உங்க ஜாதகத்துல பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சிருப்பாங்க. அதுல இந்த கிரகத்துடைய திசை போட்டிருப்பாங்க. இந்த வருஷத்துக்கு அப்புறம் இந்த திசை வருது, இந்த புத்தி வருது, இதுல கவனமா இருப்பான்னு சொல்லுவாங்க ஜாதகம் பார்க்கும்பொழுது. அதான் திசா புத்தியை பார்த்துக்கணும். அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனுக்குள்ள கொண்டு போங்க. ஏன் வாழ்நாள் பலன் இதை எடுத்துக்கிறீங்க? சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, வாழ்நாள் பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்க பிறப்பு ஜாதகம் தான், அதான் முடிவு பண்ணும். உனக்கு இந்த வயசுல நான் இந்த கிரகம் நான் இந்த வேலையை செய்வேன் அப்படின்னு சொல்லுவாருங்க. ஒவ்வொரு கிரகம் நம்ம உடம்புல 9 விதமான பொறுப்பை எடுத்துக்கும். அந்த நேரம் வரும்போது அந்த வேலையை அந்த கிரகம் செஞ்சுட்டு போகும். பலவீனத்தை எப்படி குறைக்கலாம்? பரிகாரம் மூலமாக பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கக்கூடிய சக்தி பரிகாரத்துல இருக்குது.
அதான் நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய ஒரு கோவிலை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த கோவிலுக்கு போ, இந்த பிரச்சனை பெருசா உள்ளதை சின்னதா பாதி குறைச்சிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுங்கன்னா, நிறைய பேர் கமெண்ட்ஸ் தான் கொடுக்குறாங்க. அதனால சொல்றேன், பொது பலனை எடுத்துக்கோங்க, வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கோங்க. இப்ப புதுசா அந்த புத்தாண்டு பலன் பேசுனா எதை வச்சு பேச முடியும்னா, கண்டிப்பா 3 கிரகத்தை 4 கிரகத்தை மையமா வச்சு பேசணும். குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது, இதுதான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. இதை வச்சுதான் அந்த வருஷத்தை சொல்லுவாங்க, இந்த வருஷம் இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்ப தனுசு ராசிக்கு எப்படின்னு சொல்லி ஒரு பொதுவான ஒரு பலனை பாருங்க. இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி தனுசு ராசி என்ன பலனை பார்த்தாங்க சொல்லவே தேவையில்லை. தனுசு ராசிக்காரன் நிறைய ஒரு பிரச்சனை தான் பார்த்தாங்க. ஏழரை சனி முடிஞ்சிச்சு. முடிஞ்ச உடனே இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு ஐந்தாம் பாவத்துக்கு போனார். குரு ஐந்தாம் இடத்துல போய் நல்ல ஒரு பலனை அவர் கொடுக்கவே கிடையாது. ராகு இங்க சேர்ந்து கெடுத்தாரு. வர குரு ராகு சேர்ந்து இந்த வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு எடுத்தாங்க. எல்லாமே ஏமாற்றம் வாழ்க்கையில, என்னென்ன வாழ்க்கையில என்னென்ன படாத படமோ எல்லாமே பட்டிருப்பாங்க. நிறைய பேர் வேலையை விட்டவங்க பல பேர் எழுதி கேட்டு பாருங்களேன். கண்டிப்பா வேலையை விட்டீங்களா, தொழில் வேலை இந்த வருஷத்துல உங்களுக்கு சரியா இருந்துச்சா, எத்தனை வாட்டி மாறின்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவார். இத்தனை வாட்டி நான் வேலை மாறி நான் வேலை கிடைக்கல ராஜாம்பார். சம்பந்தம் இல்லாம நல்லா வேலை பார்த்துட்டு இருப்பார். திடீர்னு இவரே நிப்பாட்டி இருப்பாங்க. இந்த வருஷத்துல ப்ரொமோஷனை வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தவார், ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கே கிடைச்சிருக்காது, எல்லாமே ஒரு தடைப்பட்டுக்கிட்டே போயிருக்கும். அது மட்டுமா, மாணவ மாணவி படிப்பு கல்வி பாருங்களேன், ஒரு கெட்ட பேர் நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கத்தை ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு கெட்ட பேர் எடுத்துருவாரு. படிப்பு கல்வி ஒரு இன்ட்ரெஸ்ட் சரியா இருந்திருக்காது. சரியா ஒரு மந்தமா விளையாட்டு குணமா குழந்தைக்கு சரியா படிப்பு கல்வி எல்லாமே மந்தமாகிறது. இது மாதிரிதான் நிறைய குழந்தைகளுக்கு நடந்திருக்கும். வருமான குடும்பத்துல பொருளாதாரம் பயங்கர தடை இருந்திருக்கும் பாருங்க. வருமானம் எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பா இருந்திருக்காது. டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்கும், இல்ல இடத்துல பிரச்சனை இருக்கும், இல்ல பூமியில பிரச்சனை இருக்கும், இல்ல அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை இருக்கும், இல்ல குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு இருக்கும், இல்ல வேலை உத்தியோக தொழில ஒரு மந்தமான தன்மையை பார்த்திருப்பாங்க, கடன் பிரச்சனையை பார்த்திருப்பாங்க. இதெல்லாம் கேட்டீங்கன்னா கண்டிப்பா தனுசு ராசி ஆமான்னு சொல்லுவார். ஏன் திருமண வாழ்க்கையில மனைவி கிட்டே பிரச்சனை இருக்கும், கணவன் மனைவியில ஒற்றுமை இருக்கும், கண்டிப்பா இருந்தது. ஒரு வருஷத்துல நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பார். ஒண்ணு கூட்டு தொழில், நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, இல்ல திருமண வாழ்க்கை. இந்த ஒரு வருஷத்தை எடுத்து பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி அப்படியே பேக் அடிச்சு பார்த்தோம்னா சரியான ஒரு அனுகூலம் கிடையாது. இப்ப அப்படியே டபுளா அப்படியே ட்ரிபிள் மடங்கா நல்ல யோகத்தை மட்டும் தான் கொடுப்பாரு. என்னங்க யோகத்தை கொடுக்க போறாரு? ஆறாம் இடத்துல குரு போறாரு, எப்படி யோகம் வரும்? அது விபரீத ராஜயோகமா மாறுதுங்க உங்களுக்கு. ஆறுல குரு போனாலும் அற்புதமான ஒரு டைம் இருக்கு. அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் எல்லாமே சூப்பர் நட்சத்திரம் உங்களுக்கு. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, ஆறுல குரு போனாலும் உங்களுக்கு நல்ல நேரம் தான் வரும். இதுல கெட்ட பலன் சொல்றாப்புல கிடையவே கிடையாது. அது இல்லாம சனி பகவான் உங்களுக்கு மாறினது அதை விட சூப்பர். உங்களை ஏழரை சனி உங்களை விட்டு விலகுனது இது வேற ஒரு நல்ல ஒரு டைமிங்.
இது ஒரு நல்ல விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னா ராகு 4ஆம் இடத்துல கேந்திரத்துல இருப்பது அதை விட சூப்பர். அடுத்து அதை விட 10ஆம் பாவத்துல கேது இருப்பது அதை விட சூப்பர். இந்த 4 கிரகமும் அமைப்பு நல்லா இருக்கு. இதுல என்ன, குரு உங்க ராசி அதிபதி 6ஆம் இடத்துல இருக்காரு. யார் ஜாதகத்துல குரு நல்லா இருக்காரோ அப்ப யோகம் நல்லா இருக்கும். ஏன் நல்லா இருக்கும் நான் காரணம் சொல்லிடுறேன். எடுத்தவன முதல் பலன் என்ன சொல்லுவாருன்னா, வேலை கிடைக்காதெல்லாம் வேலை உத்தியோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். இதுதான் முதல் பாயிண்ட். ஏன் 6ஆம் இடத்து குரு உங்களை கெடுக்க மாட்டார்னா, குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் 2-3 நட்சத்திரம் போவார். அதாவது பாருங்க, கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், அடுத்து மிருகசீ நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திர அதிபதியும் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்துட்டாவே யோகம் தான், சூப்பரா இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரத்துல போகும்போது என்ன பண்ணுவார்னா, வேலை உத்தியோகத்தை அழகா சூப்பரா அமைச்சு பொறுமையா சூப்பரா கொடுப்பாரு. மெயினா வேலை உத்தியோகம் தான் ஃபர்ஸ்ட். இந்த வருஷம் ஃபுல்லாவே தொழில் வேலை உத்தியோகம் மட்டும் தாங்க இயங்கும். இந்த வருஷம் ஃபுல்லா தனுசு ராசி எடுத்துக்கினா சொந்தமா தொழில் பண்ணணும், இல்ல வேலை உத்தியோகம் மாறணும், இல்ல வெளிநாட்டை வேலை பார்க்கணும், கண்டிப்பா வேலை உத்தியோகம் மாற்றம் கண்டிப்பா வரும் பாருங்க. நான் ஒரு கம்பெனிக்கு வேலை அப்ளை பண்ணிட்டேன், ஒரு மாறலாம் இருக்கேன், எல்லாமே ரீசன் அனுப்பிட்டாங்க, நான் மாற முடியல, வேற கண்ட்ரியை விட்டு நான் மாத்தணும், கண்டிப்பா அந்த இதுவும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அதே மாதிரி இங்கே வேலை பார்க்கக்கூடிய நம்பர் வெளியூர் போய் ஒரு பயணத்தை மேற்கொண்டு போய் வேலை பார்க்குறாப்புல ஒரு அமைப்பு வந்துடும். ஆனா நிரந்தரமா ஜாப்பு இந்த வருஷத்துல நீங்க உட்கார்ந்த இடத்துல சம்பளம் வாங்குவீங்க. நான் வேலை உத்தியோகம் கேரண்டியா சொல்றேன், கடன் வாங்கியாச்சும் வீடு கட்டுருவாங்க, இது நான் சொல்லிடுறேன், இது கண்டிப்பா நடந்தும். வீடு கட்டுற யோகம் கண்டிப்பா நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பாருங்க வீடு கட்டிடுவாங்க. ஏன்னா சனி நிக்கிறதே குருவுடைய காலுக்கு தான் போறாரு, புரட்டாதி நட்சத்திரத்துல போறாரு. அப்ப கடன் வாங்கி நீ வீடை கட்டும் பாரு, இடத்த வாங்குன்னு சொல்லுவாரு. இதெல்லாம் நடக்கும். இங்க சுப செலவா நல்லா பாருங்க. 6ஆம் இடத்து குரு எப்படி கொடுக்கும்போது மட்டும் பாருங்க, கடன் வாங்கி கொடுக்க வைக்கும். ஒண்ணு இடத்த வாங்க வைக்கும், பூமி வாங்க வைக்கும், வீடு கட்ட வைக்கும், ஏதாச்சும் ஒரு விரைய செலவு பண்ண வச்சிரும் இந்த வருஷத்துல. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் நான் மாத்துறேன் இல்ல வாங்க போறேன், ஏதாச்சும் இந்த பிளான் 2 பிளான் ஏதோ வச்சிருக்கீங்களா, கண்டிப்பா மாத்திக்கோங்க. சூப்பர் டைம். இதெல்லாம் நான் கண்டிப்பா நடக்கும். இந்த வருஷத்துல நான் சொன்ன விஷயம் எல்லாமே மாறவே மாறாது. ஒரு குண்டுமணி தங்கமாச்சும் வாங்குவாங்க. குரு 6ஆம் இடத்துல போனா தங்கத்துல காசை போடுங்க, குரு தாங்க தங்கத்துக்கு காரகரு. அப்ப இதுல பணத்தை போடுவாரா போட மாட்டாரா? கடன் வாங்கி நான் நகை வாங்குறேன், என் குழந்தைக்கு நகை வாங்குறேன், என் குழந்தைக்கு நகை வாங்க போறேன், இந்த மைண்ட் செட்டு ஓடிடும் அவருக்கு. இல்ல கடன் வாங்கி நான் தொழில் பண்ணலாங்கிற சிந்தனைக்கு போயிடுவார். ஏதோ நான் சொந்த காலம் நம்ம நிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இந்த வருஷம் ஃபுல்லா ஓடும் தனுசு ராசிக்கு. பாத்துக்கோங்க. இடம் பூமி இது எல்லாமே வாங்குற யோகம் வருது. வீடு கட்டுவார், வண்டி வாங்க, எல்லா யோகமும் வரும். மெயினா திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்கன்னா, இந்த பிரச்சனை இருக்காது இனிமே. மனைவி கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. எதுலையுமே கொஞ்சம் ஜாமீன் கையெழுத்து போடுறத கொஞ்சம் தவிர்த்துங்க. இந்த ஒரு வருஷம் மட்டும் ஜாமீன் கையெழுத்து போட போறேன், நான் அவருக்கு பணம் வாங்கி கொடுக்க போறேன், இதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டு ஹேண்டில் பண்ணுங்க, எல்லாமே வெற்றியா வந்துடும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனை கொடுக்க மாட்டார். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். குடும்பத்துல எதிர்பார்த்த அளவுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எவ்வளவு ஒரு பிரச்சனை பாத்தீங்க திருமணத்துல, இந்த பிரச்சனை இருக்காது. மனைவி கிட்ட கணவர்கிட்ட யாருக்குமே பிரச்சனை வராது. இனிமே நிம்மதியான ஒரு நேரம் உங்களுக்கு வரும்.
நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுப்பார். ஏன்னா அவர் ரோஹிணி மிருகசீடம் இதெல்லாம் போவார். அப்ப சந்திரனுடைய காலுக்கு போவோம், இங்க நட்பு கிரகம் தான். மிருகசீடத்தை போகும்போது மனசுக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணுவாரு. காதல் தர்மம் இரண்டாவது தர்மம் குழந்தை பாக்கி நிறைய கிடைச்சிடும். பூர்வீகத்துல எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். எங்கே போய் நீங்க லோன் கேளுங்க, நான் எடுத்தவொடனே முதல் பலனே லோன் எங்கே கேட்டாலும் சரி உங்களுக்கு சாங்ஷன் ஆகும். இப்ப கடன் வாங்கி நான் தொழில் பண்ண போறேன், பிசினஸ் பண்ண போறேன்னா கண்டிப்பா கிடைக்குங்க. தந்தையோட சொத்து தாயோட சொத்துலாம் கண்டிப்பா கிடைக்கும். அரசியல்வாதிகள் நிறைய ஒரு மாற்றம் வரும். எதிர்பார்த்த கூட யோகம் இருக்கு அரசியல்வாதிகளாம், எதிர்பார்க்காத யோகமும் கிடைக்கும். திடீர் பதவி உயர்வு, ப்ரொமோஷன், இது எல்லாமே தேடி வரும். தனுசுக்கு நான் கெட்ட பலனே சொல்றாப்புல இல்ல, மிகப்பெரிய ஒரு பணம் கிடைக்க போகுது. மிகப்பெரிய பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு இந்த வருஷத்துல கிடைக்கும் பாருங்க. லாட்ரி யோகம், எதிர்பாராத ஒரு யோகம் கிடைக்க போகுது. லாட்ரி யோகத்துல நீங்க எதிரே பார்த்துருக்க முடியாது, அந்த அளவுக்கு பணம் கண்டிப்பா வரும். உடல் மருத்துவ செலவுலாம் இருக்காது. அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், அது இல்லாம அந்த கம்ப்யூட்டர் எழுத்து கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல போறவங்க, பிரஸ்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஐடிஐ ஃபீல்டில் உள்ள பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்டது, நெருப்பு துறை சம்மந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே தொழில நல்ல ஒரு லாபத்தை இந்த வருஷம் ஃபுல்லா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போவோம். இதுல ஒரு முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம். தன்மானத்தோட கௌரவத்தோட தனிமையா வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த மூல நட்சத்திரம் தான். உங்களுக்கு கூட்டமே பிடிக்காது. என் வழி தனி வழி, என்னை விட்டு ராஜா, நான் இப்படிதான் இருப்பேன் பாரு. இவருக்கு இந்த வருஷம் ஃபுல்லாவே சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் பயணம், நிறைய பயணத்தை மேற்கொள்ள போறாரு. வெளிநாட்டை வேலை பார்க்கணும்னா கண்டிப்பா திடீர் யோகங்கள் இருக்கு. உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்குது, வேலை உத்தியம் நிரந்தரமா கிடைக்க போகுது. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். மருத்துவ வேலை, கமிஷன் வேலை, வண்டி வாகன பிசினஸ், நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இந்த துறை எல்லாமே சூப்பரா இயங்கும் போது மூலத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு டைமிங், சூப்பரான ஒரு நேரமா இருக்கும். பெருங்கொண்ட பணம், இன்கம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் இந்த வருஷத்துல. எதிர்பார்த்த லாபம், தொழில் பண்ணக்கூடிய மைண்ட் செட்டு போயிருவீங்க. தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு வேலை எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து சேரும் இந்த வருஷத்துல பாத்துக்குங்க. சுப செலவு பண்ண போறீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் இந்த வருஷத்துல உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பு கல்வி நல்ல அனுகூலமா இருக்கும். நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி படிப்பு கல்வி நல்ல ஒரு வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூராடத்துல பிறந்தவங்க ஆசை நிறைய இருக்கும். எது வந்தாலும் பத்தாது. லைஃப்ல இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி இப்படி வாழணும், இந்த இப்படி ராஜா வாழணும், அப்படி இருக்கணும், நிறைய எண்ணங்கள் இருக்கும். கடன் வாங்கியாச்சும் வீடோ இடமோ பூமியோ வாங்கிடுவீங்க. இந்த வருஷம் நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. இடம் பூமி வாங்குறது, இடத்த மாத்துறது, பூமியை மாத்துறது, வேலையை மாத்துறது, உத்தியோகத்தை மாத்துறது எல்லாமே இந்த வருஷத்துல பண்ணிக்கோங்க. பெருங்கொண்ட பணம், லாபம், வருமானம் எல்லாமே சிறப்பா இருக்கும். கமிஷன் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட பிசினஸ், நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், ஸ்வீட் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், உணவு சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி எல்லாமே நல்லா லாபத்தை கொடுப்பார்.
அழகு சாதன பொருட்கள் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆடம்பர பங்களா, சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாமே இந்த வருஷத்துல பண்ணிக்கலாம். வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், எல்லா யோகமும் இருக்கும். மாணவ மணிக்கு படிப்பு கல்வி நல்லபடியா அமைச்சு கொடுத்துருவாரு. தொழில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் கண்டிப்பா வந்திருக்கும். இனிமே எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம், தைரியசாலி, புத்திசாலி, தன்மானத்தை பார்ப்பாங்க. இதுலயுமே எல்லா விஷயமும் உங்களுக்கு தன்மானத்துக்கு ஏத்தாப்புல எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வர்றது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க. தன்மானத்தோட வந்து தலைமை பொறுப்பு போக போறீங்க. உங்களுக்கு வேலை, உத்தியோகம், உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. தொழில நல்ல லாபத்தை கொடுக்குறாரு, உத்தியோகத்துல உயர் பதவி கொடுத்தாரு, வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு அரசாங்கம் மூலமா நிறைய அனுகூலங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும் நிறைய பேருக்கு. இனிமே பாருங்க, இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது. திடீர் ராஜயோகம்னா உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கடன் வாங்கி வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாம் ஒரு இடமாற்றத்தை கண்டிப்பா வரலாம். தொழில் மாற்றம், வேலை மாற்றம் கண்டிப்பா வரும். வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள புத்தாண்டாக அமைகிறது.